ரிஷபம் ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2028 வரை. விரிவாக ரிஷப ராசிக்காரர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை இங்கு தெளிவாக பார்ப்போம். சனி பெயர்ச்சியின் முக்கியம். சனி பகவான் உங்கள் ரிஷப ராசியில் 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் பயணிக்கிறார். இது வேலை, பொறுப்பு, புகழ் மற்றும் பொது வாழ்வில் முக்கிய தாக்கங்களை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் உங்கள் முயற்சிகளுக்கு கிடைக்கும் பலன்கள் நிர்ணயமாகும். பாசிட்டிவ் பலன்கள், வெற்றியின் பாதை. தொழில் மற்றும் வேலை வாய்ப்பு. வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது வேலை மாற்றம் காத்திருக்கிறது. தொழில் செய்பவர்கள் புதிய புராஜெக்ட்களில் முதலீடு செய்வதற்கான நல்ல நேரம். அசாதாரண முயற்சிகள் கூட நல்ல பலனை தரும். செல்வம் மற்றும் பொருள் நிலையம். உங்கள் சேமிப்பு அதிகரிக்கும். புது சொத்து வாங்குவதற்கு இந்த காலம் உகந்தது. நீண்ட கால கடன் பிரச்சனைகள் தீரவும் வாய்ப்பு உண்டு. சமூக அங்கீகாரம். உங்கள் நற்செயல்களுக்கு அடையாளம் கிடைக்கும். முக்கியமான சமூக சம்பவங்களில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். தீவிர முயற்சிகளின் வெற்றி. நீண்ட காலமாக நின்ற முயற்சிகள், நீதிமன்ற வழக்குகள் போன்றவை உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்கள் உழைப்பின் மூலமாக மற்றவர்களிடம் ஒரு நல்ல உருவத்தை உருவாக்குவீர்கள். சவால்கள், கவனிக்க வேண்டியவை. மன அழுத்தம் மற்றும் வேலைச்சுமை. வேலை பொறுப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சமயங்களில் திட்டமிடாத வேலைகள் உங்களை மூழ்கடிக்கலாம். குடும்ப உறவுகளில் சிக்கல்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து மோதல்கள் ஏற்படலாம். தாராள மனப்பான்மையுடன் செயல்படுவது அவசியம். உடல் ஆரோக்கியம். இடுப்பு, முதுகு, மூட்டு பிரச்சனைகள் தாக்கலாம். ஆரோக்கியமான உணவுகள் மற்றும் ஒழுங்கான ஓய்வு மிக அவசியம். தடைகளை எதிர்கொள்வது. சில விஷயங்களில் தாமதம் மற்றும் தடைகள் வரலாம். பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உறுதி. பரிகாரங்கள். சனி பகவான் அனுக்கிரகத்துக்கு வழி. பெருமாள் அல்லது சனி வழிபாடு. சனிக்கிழமைகளில் சனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று எள் தீபம் ஏற்றுங்கள். துளசி அர்ச்சனை மற்றும் விஷ்ணுவை பிரார்த்திக்கவும். தானங்கள். எள்ளு, கருப்பு துணி, நெல்லிக்கனி போன்றவற்றை தரித்துவானரிடம் தானமாக கொடுங்கள். பசு மாடுகளை பராமரித்து பசு மூத்திரம் பருகவும். திருநள்ளாறு அல்லது காளஹஸ்தி தரிசனம். திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலில் சிறப்பு பூஜை செய்யுங்கள். காளஹஸ்தியில் ராகு கேது பரிகார பூஜை செய்பவர்கள் நல்ல பலனை அடைவர். சிறப்பு குறிப்புகள். நிதானமான தீர்மானங்கள் உங்கள் வாழ்க்கையின் மேம்பாட்டை உறுதிப்படுத்தும். சனிப்பெயர்ச்சி காலத்தில் கடின உழைப்பின் பலன் கிடைக்கும். ஆனால் அனுபவமும் மகிழ்ச்சியும் எடுப்பவரின் செயல்பாடுகளில் இருக்க வேண்டும். ஒரு தியான முறை உருவாக்குவது மன அமைதியை அளிக்கும்.